நம்ம வந்து மொஜிட்டோ ஜூஸ் வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பிரியாணியெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு வயிறு வந்து ஒரு உப்புசமாட்டம் டப்புன்னு ஒரு மாதிரி தகன குறைவாக இருக்கும். அந்த டைமில் இந்த ஜூஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். ஜீரண சக்தியும் சூப்பராகவே இருக்கும். நான் எப்போவுமே ட்ரை பண்ணி குடிக்கக்கூடியதாகும். இப்போ நான் வந்து டயட்டில் இருக்கும்போது எனக்கு எந்த சாப்பாடுமே லிமிட்டாக தான் போயிட்டு இருந்தது. நான் இப்போ நோன்பு பிடிச்சிருக்கனால சாப்பிடும்போது அதிகமாக வந்து ஏதாவது சாப்பிட்டேன்னா எனக்கு ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் அடைச்சி ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாவேன். அதனால் இந்த ஜூஸை நான் அடிக்கடி எடுத்துக்கிடுவேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோ தர்பூசணி வந்து கொஞ்சம் மீதம் ஆயிடுச்சு நேற்று இஃப்தாருக்கு உள்ளது. இப்போ வந்து மொஜிட்டோ ஜூஸ் வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிடுங்க, கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கிடுங்க, ரெண்டு டீஸ்பூன் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிடுங்க, தண்ணி சேர்த்துக்கிடுங்க, ஒரு பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிடுங்க, ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கிடுங்க, ஒரு சிட்டிகை அளவு சால்ட்டு சேர்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். அடித்த ஜூஸை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உடம்பு ரிலாக்ஸாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க.